எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை குட்டி. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் வருது. சிகப்பு, வெள்ளை, கருப்பும் சேருது. அப்ல குட்டி ரெண்டு வருஷம்தான் ஆகுது. இன்னும் பல்லு போகிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். நல்ல கை கால் சுத்தமாக இருக்குது. பாருங்கள், பைக்லேயே பிடிச்சிட்டு போகிறாங்க, எந்த அளவுக்கு வேகம் போகுது. இதை வாங்கி இன்னும் ஒரு வருஷம் ரெடி பண்ணி ரேஸுக்கு கூட தயார் பண்ணலாம். இல்லை ஆசையாக வீட்டில் வளர்க்குறவங்க கூட வளர்க்கலாம். ஆண் குதிரை குட்டி ரெண்டு வருஷம்தான் ஆகுது. ஒன்பது சுழி சுத்தம். இது இருக்கிறது ஆம்பூரில் இருக்குது. அதாவது வாணியம்பாடி பக்கம் இருக்கிற ஆம்பூரில் இருக்குது. இதனுடைய விலை பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போவே இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா நாற்பது இன்ச்சு டு நாற்பத்தி ஒரு இன்ச்சு வருது. அதாவது பல்லு படலை, ரெண்டு வயசுலேயே இந்த உயரம் இருக்குது. இதெல்லாம் ஒரு நாற்பத்தி எட்டு இன்ச்சு கண்டிப்பாக உயரம் வரும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிற ஒரு ஆண் குதிரை குட்டி நல்லா இருக்குது. அதுவும் அப்ளக்கு டபுள் கலரு, கருப்பும் லைட்டாக கலந்துருக்குது. கை கால் நல்லா இருக்குது. ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது. விலை பதினஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக கால் பண்ணலாம்.